Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு நாடு முழுக்க எழுந்திருக்கக்கூடிய கொந்தளிப்பான ஒரு செய்தி, பணம் கட்டியும் ஹஜ்ஜுக்கு போக முடியாம தவிக்கக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் 52,000 பேருடைய ஹஜ்ஜுடைய நிலைமை என்ன ஆகும்? அவங்க கட்டின பணமாச்சும் அவங்களுக்கு திரும்ப வருமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கு பின்புலமா யார் இருக்கா? யாருடைய செயலால இதே மாதிரியான காரியங்கள் நடந்திருக்குது? பாஜக அரசு இந்த இடங்கள்ல என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க? இது இந்தியாவுல மட்டும்தானா இல்ல மற்ற நாடுகள்ல இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றது சம்பந்தமாவும், குறிப்பா இதுல பிரைவேட் haj சர்வீஸ், இந்த தனியார் haj சர்வீஸ் நடத்துறவங்களுக்கு எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியா நஷ்டம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற முழுமையான தரவுகளை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ haj அப்படிங்கிறது இஸ்லாத்தோட 5 கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை haj. இந்த haj அப்படிங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமுடைய ஒரு வாழ்நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம். என் வாழ்நாள சாவறதுக்குள்ள எப்படியாவது நான் ஒரு haj செஞ்சிடணும் அப்படிங்கிறது இஸ்லாமியரோட ஒரு கனவா இருக்கும். அந்த haj அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல அங்க போய் எல்லாருமே ஒரே வெள்ளை ஆடையில, மனிதர்களுக்குள்ள எந்த ஏற்றத்தாழ்வோ எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது, எல்லாரும் மனிதர்கள் அனைவரும் எந்த நாட்டுல எந்த நிறத்துல இருந்தாலும் மனிதர்கள் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. நம்ம மரணத்திற்கு பிறகு நாளைக்கு இறைவன் நம்மளை கேள்வி கேட்பான், ஒரு மைதானத்துல நிக்க வச்சு எல்லாருமோட நன்மை தீமைகளை கேள்வி கேட்பான்றத ஒரு நினைவார்த்தமா ஒரு தத்ரூபமா நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த ஹஜ்ஜுடைய ஒரு கடமை, முஸ்லிம்களுடைய ஒரு கனவா இருக்கும். இப்ப இந்த ஹஜ்ஜுக்காக ஒவ்வொரு வருஷமே செல்றது வழக்கம். இந்த வருஷம் இந்தியாவுக்காக ஹஜ்ஜுக்காக ஒதுக்கப்பட்ட ஹாஜிகளோட இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 1,75,000 சீட்டுகள் இந்தியாவுக்காக சவுதி அரசு ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த 1,25,000 சீட்டுகள் அப்படிங்கிறது இது 70-30 அப்படின்ற ஒரு நடைமுறையில இங்க ஃபாலோ பண்ணப்படும். அதாவது 70% இடங்கள் haj கமிட்டிக்கு, அரசு மூலியமா haj பயணம் செய்யக்கூடிய haj கமிட்டிக்கு 70% இடங்களும், தனியார் haj சர்வீஸ் மூலியமா செல்லக்கூடியவங்களுக்கு 30% இடங்களும் ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த வகையில பார்த்தோம்னா இப்போ 1,75,000 சீட் இருக்கு இல்லைங்களா? இந்த 1,75,000 சீட்ல 1,22,500 சீட்டுகள் அரசு மூலியமா haj கமிட்டி மூலியமா செல்லக்கூடியவங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மீதி இருக்கக்கூடிய 30% சீட்டுகள் 52,500 பேர், 52,500 பேர் தனியார் haj சர்வீஸ் மூலியமா haj சர்வீஸ்க்காக எல்லா வகையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. இப்ப இந்த வருஷம் என்ன செய்யப்பட்டுருச்சு அப்படின்னும் போது, தனியார் haj சர்வீஸா இருக்கிறாங்களே, நீங்களுமே உங்களுடைய பணங்கள், நீங்க அங்க ரூம் புக் பண்றதா இருந்தாலும் சரி, அங்க மினாவுக்கு நீங்க அந்த டென்ட்டுக்கு பணம் கட்டுறது, சவுதி அரசுக்கு நீங்க கட்ட வேண்டிய பணம் எல்லாமே நீங்க அரசு வழியா இந்திய சிறுபான்மைத்துறை அமைச்சகம் வழியா தான் நீங்க உங்களுடைய பணத்தை செலுத்தணும், SBI bank மூலியமா உங்களுடைய பணத்தை நீங்க செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த கடந்த ஒரு 2 வருஷமா இந்த ஒரு கட்டுப்பாடை போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தனியார் haj சர்வீஸ் அவங்களுக்கு என்ன சீட்டு ஒதுக்கீடு செய்யப்படுதோ அவங்க டைரக்டா அங்க மொழி மூலியமா அவங்க டைரக்டா அங்க கட்டி அவங்களுக்கும் சவுதி அரசுக்கும் ஒரு கான்டாக்ட் இருந்தது. ஆனா இப்ப இந்திய அரசு என்ன செஞ்சாங்கன்னா இந்த கடந்த ஒரு 2 வருஷமா 2024ல இருந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்கா பின்பற்றப்படுது. இந்திய அரசு மூலியமா பணம் கட்டணும்னு சொல்லிட்டாங்க.
அப்படி பணம் கட்டக்கூடிய கடைசி தேதி, இந்த தனியார் haj சர்வீஸ் நீங்க பணம் கட்டக்கூடிய கடைசி தேதி மார்ச் 12 உங்களுக்கான கடைசி தேதி. மார்ச் 10ஆம் தேதி உங்களுக்கான பணத்தை நீங்க முழுசா கட்டிடணும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது. அந்த தனியார் haj சர்வீஸும் அவங்களுக்கான பணத்தை எல்லாமே நாங்க மார்ச் 10ஆம் தேதியே கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்திய அரசு இந்த பணத்தை வாங்கிச்சு இல்லையா? நான் இப்ப பேசுறது எல்லாமே இந்த தனியார் haj சர்வீஸ்ல இருக்கக்கூடிய இந்த 52,000 பேரை பத்தி தான். இப்போ இந்த இந்திய அரசு இந்த 52,000 பேரோட பணத்தை வாங்கிட்டு இதை இவங்க சவுதி கவர்மெண்ட்ல கொண்டு போய் மார்ச் 25ஆம் தேதிக்குள்ள இவங்க சவுதி கவர்மெண்ட்ல இந்த பணத்தை ஒப்படைக்கணும். ஒப்படைச்சிட்டாங்கன்னா இப்ப சவுதி கவர்மெண்ட் இந்தியாவுக்காக இந்த 52,000 சீட்டு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்த 52,000 பேருக்கு அவங்க மினாவுல அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி டென்ட் ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் haj கமிட்டி மூலியமா ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறாங்க அப்படின்னும் போது இந்த வருஷம் haj கமிட்டி மூலியமா போறது ஒரு 4 லட்சம் ரூபாய். haj கமிட்டி மூலம் கவர்மெண்ட் மூலியமா போனா ஒரு 4 லட்சம் ரூபாய், அதிகபட்சம் ஒரு டோட்டல் செலவோடு சேர்த்து ஒரு 5 லட்சம் ரூபாய் ஆகும். பிரைவேட் மூலியமா ஒருத்தங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க அப்படிங்கும் போது அவங்களுடைய செலவு தொகை 7 லட்ச ரூபாயில இருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகும் பிரைவேட்ல. ஏன்னா பிரைவேட்ல போறவங்க கொஞ்சம் லக்ஸரியா போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இப்படி பிரைவேட்ல ஒதுக்கும் போது இங்க இந்திய கவர்மெண்ட் அங்க சவுதி கவர்மெண்ட்ல பணம் கட்டும் போது மினாவுல டென்ட் கட்டி தங்குவாங்க. அந்த மினாவுல தங்குறது தான் முக்கியமான ஹஜ்ஜோட முக்கியமான ஒரு கிரியை. அப்ப அந்த மினாவுல டென்ட் பார்த்தோம்னா ஜோன் 1ல இருந்து ஜோன் 5 வரைக்கும் இருக்கும். ஜோன் 1 2 3 5 வரைக்கும் இருக்கும். இந்த ஜோன் 1ங்கிறது ரொம்ப லக்ஸரியா இருக்கும். ஏசி ரூமு, அங்க பெட்டு, அவங்களுக்கு சோஃபா, பஃபே உணவு அப்படின்னு சொல்லி எல்லா வகையான ஸ்பெஷாலிட்டியுமே அதுல இருக்கும். ஜோன் 2ல கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்படியே பின்னாடி பின்னாடி வந்தோம்னா ஜோன் 5ல ரொம்ப தூரமா இருக்கிறதால அவங்களுக்கு பெரிய அளவு எந்த வசதி ஏற்பாடுகளும் இருக்காது. நார்மலான பணத்துல ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரணும்னா ஒரு ஜோன் 5ல அவங்க இருப்பாங்க. இந்த மாதிரியான சிஸ்டம் அங்க இருக்கிறோம். ஆனா இந்த பணத்தை இந்திய அரசு, இந்திய சிறுபான்மைத்துறை இவங்க மார்ச் 25ஆம் தேதிக்குள்ள சவுதி கவர்மெண்ட் கிட்ட இந்த பணம் கொடுக்காதால என்னாச்சுன்னா சவுதி கவர்மெண்ட் இந்த 52,000 விசாவை, 52,000 பேருக்கான விசாவை சவுதி கவர்மெண்ட் இப்ப நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த நிறுத்தி வைக்கப்பட்டதால இந்த 52,000 பேரோட haj என்ன ஆகுறது அப்படிங்கிறது இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இந்த ஹஜ்ஜுக்காக பணம் கட்டின தனியார் haj சர்வீஸ்ல பணம் கட்டின எல்லாருமே அவங்களுக்கான பணத்தை கட்டி முடிச்சுட்டாங்க. இவங்க பணத்தை கட்டணும்னா அந்த haj சர்வீஸ் என்ன செய்யணும்னா, ஏன்னா அவங்க குறிப்பிட்ட தேதியில கவர்மெண்ட் கிட்ட பணம் ஒப்படைக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இவங்க தனிப்பட்ட முறையில பிளைட் புக் பண்ணணும், ஏர்லைன்ஸ்ல பிளைட் புக் பண்ணணும். அந்த பிளைட் புக் வேண்டிய அந்த ஏற்பாடையும் செஞ்சுட்டாங்க. இது இல்லாம அவங்க ரூம் ஏற்பாடு செய்யணும். ஏன்னா ஹஜ்ஜுக்காக ஒரு haj சர்வீஸ் ஒரு 100 பேரை கூட்டு போறாங்கன்னா இந்த 100 பேருக்கு அவங்க ஒரு ரூம் புக் பண்ணணும். அப்ப அந்த ரூம் கட்ட வேண்டிய அதுக்கான ஏற்பாடுமே இப்ப செஞ்சுட்டாங்க. இப்ப இந்த எல்லா ஏற்பாடு செஞ்சதுக்கு பிறகு இந்த 52,000 பேருக்கு விசா நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சவுதி கவர்மெண்ட் சொன்னதால இப்ப இந்த 52,000 பேரோட ஹஜ்ஜுமே இங்க கேள்விக்குறி ஆயிருச்சு. இங்க தனியார் haj சர்வீஸ் இவங்க பணம் கட்டி இவங்க பெரிய அளவுல பொருளாதார செலவு பண்ணிருக்காங்க. இந்த பொருளாதாரமும் பெரிய அளவுல இங்க கேள்விக்குறியாகப்பட்டிருக்கு. இங்க நமக்கு எழக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? இது வந்து ஏதோ தற்செயலா நடந்துருச்சு. இந்தியா கவர்மெண்ட் வந்து சிறுபான்மையினர் துறை அமைச்சர் அதிகாரிகள் வந்து அங்க முறைப்படி குறிப்பிட்ட தேதியில போய் பணம் கட்டல, ஒரு அலட்சியமா இருந்துட்டாங்க, ஒரு மெத்தன போக்கா இருந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு தற்செயலா அல்லது திட்டமிட்ட சதியா அப்படிங்கிறது இங்க மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா எழுந்திருக்குது. ஏன்னா இந்த இந்தியாவில வந்து நமக்கு இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் போறாங்களோ, அது பிரைவேட்டாவோ இல்ல haj கமிட்டி மூலியமாவோ யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போறாங்களோ அங்க பல வகையான இன்னல்களை அவங்கள சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்ப கடந்த வருஷம் கூட நம்ம பார்த்தோம்னா மினாவுல டென்ட் ஒதுக்கீடு இல்லையா? ஜோன் 1ங்கிறது அதிக அளவுல பணம் கட்டி பெரிய லக்ஸரியா அங்க இருக்கும். ஆனா ஜோன் 1க்கு பணம் கட்டின பல பேருக்கு ஜோன் 5ல தான் இடம் இருக்குது. ஜோன் 1ல பணம் இந்திய அதிகாரிகள் சரியான நேரத்துல அங்க போய் புக் பண்ணல, அதனால உங்களுக்கு வேற வழியில ஜோன் 5க்கு தான் போகணும்னு சொல்லி போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இது மாதிரியான பல பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணாங்க. அப்படி ஜோன் 5க்காக பணம் கட்டின பாதி பேரோட பணமே இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வராத ஒரு நிலைமை இருக்குது. அப்ப இது மாதிரியான பல பிரச்சனைகள் அங்க தொடர்ந்து மினாவுல இது மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறது இது தொடர்வாடியான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. அப்ப இது ஏதோ தற்செயலா நடக்கிற மாதிரி தெரியல, தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் நடக்குது. இது தற்செயலா இல்ல, இஸ்லாமியரோட வணக்க வழிபாடுலையும் இஸ்லாமியரோட வணிகங்கள்லயும் ஏதோ கை வைக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. ஏன்னா தொடர்ந்து இன்னைக்கு பாஜக அரசு செய்யக்கூடிய விஷயங்கள், மசூதியில எந்த மசூதியில எந்த லிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி வணக்க வழிபாடு செய்யக்கூடிய இடங்கள், அந்த வணக்க ஸ்தலங்களை குறி வச்சு ஒரு செயல்கள் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி நாங்க ஹோலி கொண்டாட போறோம், நீ மசூதியை தார்பாய் போட்டு முடிக்கும்னு சொல்லி நீ அன்னைக்கு ஜும்மா தொழுகை வீட்டுல தொழுதுக்கோ அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வணக்க வழிபாடுகள் மேல பல வகையான இடையூறுகள் செய்யப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த ஹஜ்ஜுடைய விஷயத்துல சங்கிகளால இங்க பல மத வன்மங்கள் கக்குறதையுமே பார்க்க முடிஞ்சது. இப்ப பாத்தீங்கன்னா ஹஜ்ஜுக்காக போறவங்களுக்கு ஒரு haj மானியம் கொடுக்கப்பட்டது. இத்தனை வருஷமா காங்கிரஸ் ஆட்சியில இத்தனை வருஷமா கொடுக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் இந்த மானியம் அப்படிங்கிறது இது முறையான மானியம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த மானியம்னா என்ன தெரியுமா? ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு ஒரு நிபந்தனை ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதாவது நீங்க ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய haj கமிட்டி மூலியமா போகக்கூடியவங்க நீங்க ஏர் இந்தியா மூலியமா தான் போய் ஆகணும். அரசு அப்போ ஏர் இந்தியா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருந்தது, ஏர் இந்தியா மூலியமா தான் போகணும்னு ஒரு டீல் வச்சிருந்தாங்க. அப்போ ஏர் இந்தியாவோட டிக்கெட் ரேட் பார்த்தோம்னா இந்த ஹஜ்ஜோட ரேட்ல மட்டும் 2 மடங்கா 3 மடங்கா டிக்கெட்டோட ரேட் உயர்த்தப்பட்டுரும். டிக்கெட்டோட ரேட்டை உயர்த்தி அவங்க கட்டின பணத்தில் டிக்கெட்டோட ரேட்டை உயர்த்துறாங்க. அந்த பணத்தை இவங்க திரும்ப வந்தாங்க ஹஜ்ஜுக்கு மானியம், நாங்க அரசு சார்பில் மானியம் தரோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் ஏர் இந்தியாவை தனியாருக்கு தூக்கி வித்துட்டாங்க. இப்ப அந்த மானியமும் ரத்து செய்யப்பட்டது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு 2018 நினைக்கிறேன், முக்தார் அப்பாஸ் சிறுபான்மை துறை நல அமைச்சரா இருக்கும்போது அப்ப அந்த ஹஜ்ஜுடைய மானியத்தையுமே ஒட்டுமொத்தமா ரத்து பண்ணி மற்ற எல்லா வழிபாடுகளுக்கும் மானியம் இருக்கும்போது ஹஜ்ஜுடைய மானியத்தை கட் பண்ணக்கூடிய ஒரு வேலையில செஞ்சு விட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்ப சமீபத்துல வந்திருக்கக்கூடிய இந்த haj சம்பந்தமா ஒரு மத வன்மம் பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலுமே haj இல்லம் இருக்கும். ஹஜ்ஜுக்கு போறவங்க அங்க எல்லாம் புக் பண்றதுக்கு, அவங்க எல்லாம் ஏற்பாடு செய்யறதுக்கு haj இல்லம்னு சொல்லி அரசு சார்பில் இருக்கும். அந்த மாதிரி பெங்களூர்ல ஒரு haj இல்லம் இருக்குது. அந்த haj இல்லத்துக்கு திப்பு சுல்தானோட பெயரை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அங்க பெங்களூர்ல இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் பெரிய அளவுல பிரச்சனை பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த 52,000 பேருடைய ஹஜ்ஜோட விஷயத்துல, இந்த வணக்க வழிபாடுகளோட விஷயத்துல இந்த சங்கிகளோ அல்லது சங்கி அதிகாரிகளோ ஏதோ இடையூறு செய்யறாங்களோ, அந்த வணக்க வழிபாடு மேல ஏதோ டார்கெட் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல இருந்திருக்கு. ரெண்டாவது, இந்த வணிகம் மேல இஸ்லாமியரோட வணிகங்களை குறி வச்சு இங்க ஒரு தாக்குதல் நடத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தோல் வியாபாரம், இந்தியாவில தோல் வியாபாரம் பார்த்தோம்னா இந்தியாவில இஸ்லாமியர்கள் பெரிய அளவுல தோல் வியாபாரத்துல பெரிய அளவுல நல்ல முறையில செஞ்சுட்டு இருப்பாங்க, ரொம்ப நேர்மையா செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த தோல் வியாபாரத்து மேல பல வகையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதால இன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா பல தோல் வியாபாரிகள் அவங்களுடைய ஃபேக்டரியை மூடிட்டு போகக்கூடிய அளவுக்கு பல பேர் தொழில பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இந்த haj சர்வீஸ் நடத்தி இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வணிக முறை நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த இடத்துல இந்த 52,000 இது இவங்க மெத்தன போக்கு, அதிகாரிகளோட மெத்தன போக்கால 52,000 பேர் ஹஜ்ஜுக்கு போக முடியல அப்படின்னா, இது ஏதோ 52,000 பேர் ஹஜ்ஜுக்கு போலன்னு மட்டும் இது சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. இதுக்கு பின்னாடி பெரிய அளவுல இங்க வணிகர்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் haj சர்வீஸ் நடத்துறாருன்னும் போது ஹாஜிகள்ட்ட இருந்து பணம் வாங்குறாங்க. இவங்க தனிப்பட்ட முறையில் அட்வான்ஸா சில பணங்களை கொண்டு போய் அங்க போய் ரூமுக்காக கட்டியிருப்பாங்க, ஏர்லைன்ஸ்ல டிக்கெட் புக் பண்ணிருப்பாங்க, அங்க வண்டி புக் பண்றேன்னு சொல்லி எல்லா வகையான ஏற்பாடும் செஞ்சிருப்பாங்க. இப்போ இவங்க ஏர்லைன்ஸ்ல போய் எங்களுக்கு இந்த மாதிரி கேன்சல் ஆயிருச்சு, எங்களோட நீ பணத்தை கொடுத்துரு அப்படின்னு கேட்டா ஏர்லைன்ஸ் அந்த பணத்தை திரும்ப தருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அப்படியே திரும்ப தந்தாலும் முழு பணம் அங்க வருமா அப்படிங்கிறதுமே பெரிய ஒரு கேள்வி. முழு பணம் அங்க முழுசா வர வாய்ப்பே இல்லை. இப்போ ஆல்ரெடி இங்க ரூம் புக் பண்ணிருக்காங்க. இப்போ ஒரு haj சர்வீஸ் ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு தனியார் நிறுவனம், அவங்க ஒரு 100 பேரை கூட்டு போவாங்க. அந்த 100 பேருக்கான ஒரு ரூம் ஃபுல்லா ஒரு பில்டிங்கை பிடிச்சி வச்சிருப்பாங்க. இப்போ என்ன செய்யறாங்கன்னா, பாஜக அரசு இந்த 52,000 பேர் விஷயத்துல நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 10,000 பேரை கூட்டு போறதுக்கு நாங்க ஏற்பாடு செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 10,000 பேர்னா 100 பேரை கூட்டு போற இடத்துல ஒரு 20 பேரோ அல்லது 10 பேரோ தான் ஒரு haj சர்வீஸால கூட்டு போக முடியும். இப்போ 100 பேருக்கு ஆல்ரெடி அவங்க ரூம் பணம் கட்டிட்டாங்க. இல்லப்பா நான் 10 பேர் தான் கூட்டு வரேன், எனக்கு மீதி 90 பேரோட காசை கொடுத்துருன்னா கண்டிப்பா அந்த ரூம் காரன் காசு கொடுக்க மாட்டான். அவன் என்ன சொல்லுவானா, நீ 100 பேருக்கு நீ புக் பண்ணதால எனக்கு வந்து மற்ற மற்ற ஆர்டர் நான் விட்டுட்டேன், மற்ற நாடுகள்ல இருந்து எத்தனையோ ஆர்டர் எனக்கு வந்துச்சு, அதெல்லாம் நான் விட்டுட்டேன், உன்னால எனக்கு அது போச்சு, அதனால அந்த பணத்தை நான் திரும்ப தர முடியாதுன்னு சொல்லி கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய ரூம்ஸ் நடத்தக்கூடியவங்க அந்த பணத்தை திரும்ப தர மாட்டாங்க. அப்ப இவங்க ரூமுக்காக கட்டின பணங்கள், இவங்க ஏர்லைன்ஸுக்காக கட்டின பணங்கள் சொல்லி இதுல கோடிக்கணக்கில் பெரிய அளவுல அங்க இருக்கக்கூடிய இந்த haj சர்வீஸ், தனியார் haj சர்வீஸ் நடத்துறவங்க கோடிக்கணக்கில் இந்த இடத்துல பெரிய அளவுல ஒரு பொருளாதார இழப்பிட இந்த இடத்துல சந்திச்சிருக்கிறாங்க. இது பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த haj சம்பந்தமா இந்த சர்ச்சை எழுந்திருக்கும் போது நம்ம தனிப்பட்ட முறையில அபிஷியலா நேஷனல் மீடியால இருக்கக்கூடிய செய்திகள், அரசு தரப்புல வரக்கூடிய பதில்கள், இது இல்லாம தனியார் haj சர்வீஸ் மூலியமா பல்வேறு வகையான செய்திகளை நம்ம இன்னைக்கு காலையில இருந்து நேற்று நைட்ல இருந்து இது சம்பந்தமான பல தரவுகள் நம்ம திரட்டிக்கிட்டு இருந்தோம். அப்படி நம்ம திரட்டும் போது இதுல இருந்து வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய சில தகவல்கள் என்னன்னா, இந்த தனியார் haj சர்வீஸ் இருக்குல்ல 52,000 சீட்டுகள், இந்த 52,000 சீட்டுகள்ட்டுமே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சீட்டுக்கு 50,000 வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான தகவல்கள் தோண்டத்தோட பல தகவல்கள் வருது. அதனால இந்த இடத்துல ஒரு முறைப்படி விசாரணை நடத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். யாரோ ஒருத்தவங்களோட லஞ்ச லாவண்யத்துக்காக இந்த இடத்துல 52,000 பேரோட ஹஜ்ஜும் அங்க வணிகர்களோட இந்த பொருளாதாரமும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, அல்லது இது ஏதோ ஒரு மத வெறுப்பால இவங்களுடைய வணிகத்திலையும் இவங்க வணக்க வழிபாடு மேலேயே கை வைக்கணுங்கிறதுக்காக இது திட்டமிட்டப்பட்ட சதியா அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல விசாரணை நடத்தக்கூடிய அளவுக்கு இதுல தோண்ட தோண்ட பல தரவுகள் இது மூலியமா இப்ப வெளியில வந்துட்டு இருக்குது. இப்ப இந்த இடத்துல சிலர் வந்து ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியுமே வந்திருக்குது. ஏங்க எதுக்கு எடுத்தாலும் நீங்க பாஜக தான் குறை சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி இதுல சிலர் முட்டு கொடுக்குறாங்க. என்ன முட்டு கொடுக்குறாங்கன்னா, இந்த இப்ப விசா பிரச்சனை ஆயிப்போச்சு இல்லையா, 52,000 பேர் ஹஜ்ஜுக்கு போல, இது இந்தியாவுல மட்டும் நடக்கலங்க, இது பாகிஸ்தான்லயும் நடந்திருக்குது, பங்களாதேஷ், ஈராக்கு, துனிசியா அப்படி சொல்லி பல இஸ்லாமிய நாடுகளுக்கே இந்த பிரச்சனை நடந்திருக்குது. நீங்க ஏன் இந்தியாவை மட்டும் எடுத்துட்டு பாஜக மேல குறை சொல்றீங்க? 14 நாடுகளுக்கு தடை ஏற்பட்டிருக்கு, 14 நாடுகளுக்கு விசா கிடையாதுன்னு சொல்லி சவுதி கவர்மெண்ட் சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை காட்டுறாங்க.
இதுதான் மொட்டை தலைக்கும் மிளகாலுக்கும் முடிச்சு போடக்கூடிய ஒரு செய்தின்னு சொல்றது. இந்த 14 நாடுகளுக்கு விசா தடைன்னு சொல்றாங்கல்ல, இது இந்த ஏப்ரலோட ஆரம்பத்துல ஏப்ரல் 7 ஏப்ரல் 10க்குள்ள நடந்த செய்தி. இது ஒரு தனி செய்தி. இங்க இந்த 52,000 பேரோட haj விஷயங்கிறது இது தனி செய்தி. இந்த ஏப்ரல் 10ஆம் தேதி, அதாவது 14 நாடுகளுக்கு விசா தடைன்னு இருக்குல்ல, இது என்னன்னா இது உம்ராவுடைய விசா. அதாவது உம்ரா ஒவ்வொரு வருஷமே சவுதி கவர்மெண்ட்ல இருந்து என்ன செய்வாங்கன்னா ஹஜ்ஜுக்காக ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து இத்தனை பேர் வருவாங்க. இந்த டைம்ல உம்ராவுக்காக நம்ம விசா கொடுத்தோம் அப்படின்னா உம்ராவுக்கு வரக்கூடியவங்க அப்படியே ஹஜ்ஜுக்காக தங்கிடுவாங்க. அதனால ஏற்பாட்டுல பெரிய அளவுல குளறுபடி ஏற்பட்டு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த கூட்ட நெரிசல்ல பல பேர் உயிரிழக்க காரணமாயிரும். அதனால எப்பெல்லாம் ஹஜ்ஜி காலம் ஆரம்பிக்குதோ அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே உம்ராவுடைய விசாவை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. உம்ராவுடைய விசா, டூரிஸ்ட் விசா, ஃபேமிலியா வரக்கூடியவங்க விசாவா இருக்கட்டும், பிசினஸ் சம்பந்தமான விசாவா இருக்கட்டும், இந்த எல்லா விசாவையும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த 14 நாடுகள், இந்த 14 நாடுகள் வந்து உம்ராவுடைய விசா நாங்க ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி அது சொல்லப்பட்டது தனி விவகாரம். ஆனா இங்க 52,000 பேரோட விவகாரங்கிறது இங்க சிறுபான்மைத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, இவங்க அந்த குறிப்பிட்ட நாடுல மார்ச் 25ஆம் தேதி அவங்க பணம் கட்டி அங்க ஏற்பாடு செய்யணும். அந்த ஏற்பாடுல குறிப்பிட்ட தேதியை தவற விட்டதால இது நடந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதையும் இந்த 14 நாடுகள் தடைன்றதையுமே ஒரு சிலர் மொட்டை தலைக்கு முழங்காலுக்கும் முடிச்சு போட்டுக்கிட்டு ரெண்டு செய்தியும் போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அதனால இதுல முழுக்க முழுக்க பாஜக அரசுடைய மெத்தன போக்கும் ஒரு காரணம் இல்ல, இங்க அவங்களுடைய வணக்க வழிபாடுகள் மேலையும் வணிகத்து மேலையும் குறி வைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பெரிய அளவுல எழுந்திருக்கு. சரி, இப்போ பணம் கட்டி இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன? ஒரு ஆள் 7 லட்ச ரூபாயில இருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் பணம் கட்டி இருக்கிறாங்க. அவங்க கட்டின பணமாச்சும் அவங்களுக்கு திரும்ப வருமா? ஏன்னா இப்ப இந்திய அரசு சார்பில் என்னன்னா 52,000 பேர்ல 10,000 பேருக்கு தான் அனுமதி வாங்க தர முடியும் அப்படின்னு சொல்லி அதாவது பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் 52,000 பேர்ல இவங்க மெத்தன போக்கால 10,000 பேருக்கு தான் இனிமே வாங்கி தர முடியும்னு ஒரு நிலைமை ஏற்பட்டதால இப்ப மீதி இருக்கக்கூடிய 42,000 பேர், இந்த 42,000 பேர் பணம் கட்டி பெருங்கனவோட, ஏன்னா பல பேர் அவங்களோட வாழ்நாள் சேமிப்பு ஹஜ்ஜிக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு வாழ்நாள் சேமிப்பா வச்சிருப்பாங்க. இவ்வளவு பெரிய பெருங்கனவு, இதுக்கு இடப்பட்ட அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பல பொருட்களை வித்து சரி ஓரளவு சேர்த்துட்டோம், உயிர் இருக்க வரைக்கும் சீக்கிரம் போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லி இருக்கக்கூடிய பல பொருட்களை வித்து கூட ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய நிலைமைக்காக இவ்வளவு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்ப இந்த பணம் அவங்களுக்கு திரும்ப வருமா? ஏன்னா இவங்க ஒரு ஹஜ் சர்வீஸை நம்பி பணம் கட்டிட்டாங்க, அவங்க ஒரு இடத்துல பணம் கட்டிட்டாங்க. அப்ப பல்வேறு வகையில பணம் லாக் ஆனதால இந்த பணம் திரும்ப வரதால இந்த மக்களுடைய பணம் திரும்ப வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி அமைஞ்சிருக்குது. அதனால இப்ப தனியார் haj சர்வீஸ் இவங்க வந்து அரசு மூலியமா தான் இந்த பணத்தை கட்டி இருக்கிறாங்க. அதனால அது அரசு தான் பொறுப்பேற்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இத்தனை வருஷம் அவங்க தனிப்பட்ட முறையில டைரக்டா சவுதியோட கனெக்ஷன் வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது நீ எங்க மூலியமா இந்த பணத்தை கட்டணும் அப்படின்றதால இதுக்கு அரசு தான் முழு பொறுப்பேற்க வேண்டியும். ஏன்னா அரசுடைய அலட்சியம் தான் இந்த இடத்துல முக்கிய காரணம். இப்ப அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல பிரைவேட் haj சர்வீஸ் வந்து முறைப்படி அவங்க குறிப்பிட்ட தேதியில பணம் கட்டல, அதுலதான் நாங்க லேட் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா பிரைவேட் haj சர்வீஸ் எல்லாமே அதுக்கான முழு டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க. மார்ச் 10ஆம் தேதியே அவங்களுடைய பணத்தை முழுசா கட்டிட்டாங்க. இங்க நடந்திருக்கிறது முழுக்க முழுக்க சிறுபான்மைத்துறை நல அமைச்சகம் அந்த அதிகாரிகள் செஞ்ச அந்த மெத்தன போக்கு தான் இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிழைக்கான முக்கியமான காரணம். அதனால இங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 42,000 மக்கள், அந்த 42,000 மக்கள் பெருங்கனவோட பெரிய உழைப்போட சேர்த்து வச்ச காசு, அந்த பணம் அவங்களுக்கு திரும்ப வர்றதுக்கான எல்லா ஏற்பாடையுமே அரசு கண்டிப்பா செஞ்சாகணும்.
இப்ப அடுத்த ஒரு சர்ச்சை என்ன எழுந்திருக்கு பார்த்தோம்னா, இப்போ 10,000 பேருக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க இல்லையா? இப்ப 100 பேர் கூட்டு போறவங்க அவங்களால இப்போ ஒரு 10 பேரை கூட கூட்டு போக முடியுமா அப்படிங்கிறது, 10 பேருக்குள்ளதான் அவங்களால கூட்டு போக முடியும். அப்ப இந்த 10 பேர் கூப்பிட்டு போகும்போது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சில haj சர்வீஸ் எக்ஸ்ட்ரா ஒரு 3 லட்ச ரூபா நீங்க கட்ட வேண்டியிருக்கும். ஆல்ரெடி நீங்க 8 லட்ச ரூபா கட்டியிருந்தாலும் இப்ப நீங்க வரணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 லட்ச ரூபா நீங்க கட்ட வேண்டி வரும் அப்படின்னு ஒரு நிலைமை வந்திருக்குது. இது நம்ம ஆரம்பத்துல இந்த செய்தி எப்படி வந்ததுன்னா, இவங்க வந்து இதுதான் சாக்குன்னு சொல்லி இவங்க பணம் சம்பாதிக்க பாக்குறாங்க அப்படின்ற ஒரு செய்தி ஆரம்பத்துல வந்தது. ஆனா இப்ப நம்ம தீர விசாரிக்கும் போது என்ன செய்தி வருது அப்படின்னும் போது, இவங்க ஆல்ரெடி 100 பேருக்கான பணத்தை அங்க கட்டி இருக்காங்க இல்லையா, 100 பேருக்கான அந்த ரூமை பிடிச்சிருக்காங்க. இப்ப அந்த ரூம் போயிட்டு அந்த லாட்ஜில் போயிட்டு நாங்க 100 பேர் இல்லப்பா 10 பேர் தான் வரோம்னு சொல்லும் போது அந்த 90 பேரோட காசை கொடுக்கறது இல்ல. இப்ப இந்த 10 பேரை இவங்க கூட்டு போனாலும் 100 பேருக்கான ரூம் காசை அவங்க கட்டி ஆகணும். அதனால பெரிய அளவுல இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறதால தான் மேற்கொண்டு பணம் தேவைப்படுது, அது இருந்தாதான் எங்களால கூட்டு போக முடியும், நாங்களுமே பெரிய அளவில் பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி அவங்களோட நிலைமை இந்த இடத்துல சொல்றாங்க. அதனால மேற்கொண்டு பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலுமே இந்த இடத்துல பெரிய அளவுல எழுந்திருக்குது. ஆக மொத்தத்துல இங்க ஒரு முறையான விசாரணை அமைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இங்க யாருமே பாதிக்கப்பட்டிருக்கூடாது. எந்த ஒரு ஹாஜி பணம் கட்டின எந்த ஒரு ஹாஜியா இருக்கட்டும், அல்லது haj சர்வீஸ் நடத்தக்கூடிய அந்த வணிகர்கள் அவங்களுமே இங்க பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. யாருமே பாதிப்பு ஏற்படாத வகையில இந்திய சிறுபான்மைத்துறை அமைச்சகம் சவுதி அரசோட திரும்ப பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாருமே ஹஜ்ஜுக்கு போறதுக்கான ஏற்பாடு செஞ்சாங்கன்னா இங்க யாருக்குமே எந்த ஒரு பொருளாதார ரீதியான பாதிப்பு ஏற்படாது, யாருடைய ஹஜ்ஜோடைய அமல்களும் இங்க கெட்டு போகாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல இந்திய அரசு கண்டிப்பா தலையிட்டு சவுதி அரசோட நல்ல நட்போட தான் இருக்கிறாங்க. சவுதி அரசோட பேச்சுவார்த்தை நடத்தி கண்டிப்பா அவங்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இல்ல இதுல ஒரு வன்மத்தோட செயல்பட்டாங்க, இதுல ஒரு லஞ்ச லாவண்யத்தோட செயல்பட்டாங்க, இதுலயுமே ஒரு மத வன்மத்தை காட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க மேல இறைவனோட சாபம் கண்டிப்பா உண்டாகும். ஏன்னா இது சாதாரண ஒரு பணம் கிடையாது. ஹஜ்ஜுக்காக அவங்களுடைய வாழ்நாள் சேமிப்பை சேர்த்த வச்ச காசு, ஹஜ்ஜுக்காக இஸ்லாத்தோட 5 முக்கியமான கடமைகள்ல இஸ்லாத்தோட 5 கடமையான முக்கிய கடமையில அந்த ஹஜ்ஜோட விஷயம். இந்த விஷயத்துல ஒருத்தவங்க மேல வன்மத்தை காட்டணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு இறைவனோட தரப்புல இருந்து மிகப்பெரிய ஒரு சாபம் இறங்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். அதனால ஹஜ்ஜுக்காக பணம் கட்டி இருக்கக்கூடிய அந்த 52,000 ஹாஜிகளுமே சரி, எப்போ ஒரு இறை வழிக்காக இறைவனுடைய வழி வணக்க வழிபாடுக்காக அவங்க ஒரு நியத்து வச்சாங்களோ ஒரு எண்ணம் வச்சாங்களோ அங்கேயே இறைவன் அவங்களுக்கான முழு கூலியை கொடுப்பான். நீங்க இங்க உங்களுடைய எல்லா ஏற்பாட்டையும் செஞ்சிருக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு இன்னல் வந்தாலும் இறைவன் உங்களுடைய ஹஜ்ஜுக்கான முழு கூலியை உங்களுக்கு கொடுப்பான். உங்களுடைய எண்ணத்துக்கே இன்னமல் ஆமாலும் பின்னியாத், உங்களுடைய எண்ணத்துக்கே இறைவன் கூலி கொடுப்பான் அப்படிங்கிறத உறுதியாகவும் கண்டிப்பா உங்களுடைய பணமோ உங்களுடைய பயணமோ சிறப்பான முறையில ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இதுக்கான முயற்சிகளை எல்லாருமே கண்டிப்பா செஞ்சாகணும். தயவு செஞ்சு இந்த இடத்துல உங்களோட மத வன்மத்தை காட்டாதீங்க. அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்குரிய நீதி அவங்களுக்கு கொடுங்க. அவங்களுடைய வணக்க வழிபாட்டுக்கான உரிமை, அவங்களுடைய வணிகத்துக்கான உரிமை அவங்களுக்கு கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணுங்கிறது இங்க மக்களுடைய மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோளா இருந்துட்டு இருக்குது.
பேட்டை பராக்.